கோவையில் சக்தி பொறியியல் கல்லூரி சார்பாக சித்திரை மூன்றாம் ஆண்டு கோவை சித்திரை மாரத்தான் 2000 மாணவ மாணவியர்கள் பங்கேற்பு. கோவை மாவட்டம் நீலாம்பூர் பகுதியில் உள்ள ஸ்ரீ சக்தி பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் மூன்றாம் ஆண்டு கோவை சித்திரை மாரத்தான் நிகழ்ச்சியானது கல்லூரியின் தலைவர் டாக்டர் எஸ். தங்கவேல் தலைமையில் நடைபெற்றது. பல பிரிவுகளாக நடைபெற்ற போட்டியினை சக்தி தொழில்நுட்ப கல்லூரியின் துணைத் தலைவர் சீலன் தங்கவேல் மற்றும் கல்லூரியின் முதல்வர் முனைவர் சக்திவேல் மற்றும் முனைவர் ரவிக்குமார், பேராசிரியர் பிரகாஷ், நிகழ்ச்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீனிவாசன் ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். இதில் கோவை தடகள சங்கத்தைச் சேர்ந்த நிர்வாகிகள் உடனிருந்தனர். இந்த மாரத்தான் போட்டியானது 10 கிலோமீட்டர், 6 கிலோமீட்டர், 4 கிலோமீட்டர் மற்றும் குழந்தைகளுக்கான 1 கிலோமீட்டர் என 12 பிரிவுகளாக நடைபெற்றது. மேலும் தமிழ் பாரம்பரிய கலைகளான கரகாட்டம், காவடி ஆட்டம் மற்றும் நடனம் உள்ளிட்ட பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இதுகுறித்து மருத்துவர் சுமன் தெரிவிக்கையில், சித்திரை திருவிழா என்பது சிவனும் பார்வதியும் சேர்வது போல் சக்தி கல்லூரியும் அத்லெட்டிக் கிளப் மற்றும் விஜிஎம் மருத்துவமனை இணைந்து கோவையில் சித்திரை மாரத்தான் நிகழ்ச்சி நடத்தியுள்ளது. சக்தி பொறியியல் கல்லூரியுடன் இணைந்து செயல்படுவது மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது என்றார். கல்லூரி நிர்வாகம் சார்பில் கூறுகையில், கல்லூரியின் தலைவர் தங்கவேல் மற்றும் துணைத் தலைவர் சீலன் தங்கவேல் ஆகியோரின் ஆலோசனையின் பேரில் மூன்றாவது ஆண்டாக சித்திரை மாரத்தான் நிகழ்ச்சி நடைபெற்றது மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது. எங்களது கல்லூரியில் கல்விக்கு எந்த அளவிற்கு முக்கியத்துவம் அளிக்கின்றோமோ அதே அளவிற்கு விளையாட்டுத் துறைக்கும் முக்கியத்துவம் அளிக்கின்றோம். எங்களது கல்லூரியில் தேசிய அளவிலான போட்டிகளில் கலந்து கொண்டவர்களுக்கும் வெற்றி பெற்றவர்களுக்கும் கல்வி கட்டணங்கள் உட்பட அனைத்தும் இலவசமாக வழங்கி வருகிறோம். இந்த சேவையை கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக கல்லூரி தலைவர் தங்கவேல் வழங்கி வருகின்றார். மேலும் அண்ணா பல்கலைக்கழக விளையாட்டுத் துறையில் தமிழ்நாடு அளவில் இரண்டாவது இடத்தில் எங்களது சக்தி கல்லூரி திகழ்கின்றது என்றார். மேலும் கோவை அத்லெட்டிக் கிளப் மற்றும் விஜிஎம் மருத்துவமனை எங்களுடன் இணைந்து செயல்படுவது மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது. அவர்களுக்கு கல்லூரியின் நிர்வாகம் சார்பில் எங்களது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம் என்றார். போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு சிறப்பு விருந்தினர்களாக விஜிஎம் மருத்துவமனை டாக்டர் சுமன் மற்றும் பள்ளியின் முதல்வர் சக்திவேல், பேராசிரியர்கள், தடகள நிர்வாகிகள் சரவண காந்தி ஆகியோர் கலந்து கொண்டு பதக்கங்கள் மற்றும் சான்றிதழ்களை வழங்கினார்கள். முதல் பரிசு ரூபாய் 1 லட்சம் வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. நிகழ்ச்சியில் குழந்தைகள், பெரியவர்கள், ஆண்கள், பெண்கள், மாணவ மாணவியர்கள் உட்பட 2000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் இறுதியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் கல்லூரியின் நிர்வாகம் சார்பில் நன்றி தெரிவிக்கப்பட்டது.
அனைவருக்கும் வணக்கம். நான் Doctor Suman, orthopedic surgeon, sports injury specialist, medical director, VGM Hospital and president, Kovai Athletic Club. இன்னைக்கு ஒரு முக்கியமான நாள். மதுரையில் நடக்கிற சித்திரை திருவிழா போல இன்று கோயம்புத்தூர்ல ஒரு பெரிய திருவிழா நடந்தது. நம்ம ஃபேமஸ் சக்தி காலேஜில் நடந்துச்சு சித்திரை மேரத்தான். அங்க மதுரையில் சிவனும் சக்தியும் சேருவதை போல் இங்க கோயம்புத்தூர்ல சக்தி காலேஜும் சிவன வடிவத்தில் சிடிஏ, அதாவது கோயம்புத்தூர் District Athletic Association, KAC Kovai Athletic Club மற்றும் விஜிஎம் ஹாஸ்பிட்டல் இணைந்து அவங்களுக்கு உறுதி கொடுத்து ஒரு பெரிய மேரத்தான் நடத்தணும். 2000த்திற்கும் மேற்பட்டவர்கள் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. நிறைய ஆக்டிவிட்டிஸ் இருந்துச்சு. We congratulate Sakthi College for the third consecutive year சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு மேரத்தான் நடத்தி நம்ம கோயம்புத்தூர் சிட்டிசன்ஸோட ஃபிட்னஸை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு மனசார வாழ்த்தலும். Great job. அடுத்த சில வருடங்களும் வருட வருடம் அவங்க நடத்தணும்னு நாங்கள் வேண்டிக்கிறோம், and we will always be in support of them. Thank you.
இது ஸ்ரீசக்தியோட மூணாவது ஆண்டு சித்திரை திருவிழாங்க. ஃபஸ்ட் இயர் எங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு 1200 பேர் இருந்தாங்க. ரெண்டாவது வருஷம் வந்து 1500 பேர், இப்போ இந்த மூணாவது வருஷம் ஒரு 2000 பேர் இருக்காங்க. ஸோ இதோட மெயின் பர்பஸ் என்ன, people have to be fit, அந்த ஒரு கான்செப்ட் தான் எல்லாத்துக்குமே நம்ம இது பண்ண சொல்கிறோம். இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு sound mind is a strong body அப்படின்னு சொல்லுவாங்க. என்றைக்குமே வந்து நம்ம வந்து ஒரு எக்ஸசைஸ், நம்மளோட ஹெல்த்தி ஃபுட் ஹேபிட்ஸ் இதெல்லாம் பண்ணோம்னா தான் மட்டும்தான் வந்து லைஃப்பில் வந்து கொஞ்சம் வந்து நம்மளை சுற்றி நம்மள இருக்கிற எல்லா ஐடியாஸும் திங்கிங்ஸ் எல்லாமே ஒரு க்ரியேட்டிவாக இருக்கும்னு வைங்களேன். ஸோ அதோட கான்செப்டில் ஸ்ரீசக்தியில் வந்து இந்த வருஷம் வந்து பப்ளிக் பீப்புளுக்கு எல்லாத்துக்குமே வந்து we are opening out this forum and every year we are hosting this. I thank the public people, the sports team, as well as our sponsors, as well as the principal, the dean, who has made this event a great success. I thank the media team to make this event more successful. Thank you all. I also thank our sponsors, VGM Hospital, for supporting us with doctors, three physio doctors, as well as ambulances for this entire event, as well as the Athletic Association of Tamil Nadu, who has supported us, Srinivasan sir and his team has supported to make this event a grand successful event. Thank you all. Thank you.
பொறியியல் கல்லூரியின் இன்ஸ்டிடியூஷன் சார்பாக இந்த மூன்றாவது முறையாக சித்திரை மாரத்தான், கோவை சித்திரை மாரத்தான். இது வந்து ஒரு ரிஜிஸ்டர் மாரத்தான். இந்த நேமில் வேறு யாருமே நடத்த முடியாது இந்த கோயம்புத்தூர்ல. ஏன்னா சித்திரை மாரத்தான் தமிழ்நாடு தடகள சங்கம் கோயம்புத்தூர் அங்கீகாரம் வச்சிருக்கு. இதுக்கு மூலம் முக்கியமான காரணம் என்னன்னா நம்மளுடைய சேர்மன் தங்கவேல் சார் அவர்கள். முழு காரணம் என்னன்னா இந்த கல்லூரியில் இருக்க அனைத்து பேராசிரியர்களுமே ரொம்ப ஒத்துழைப்பு, அவங்களோட வீட்டு ஃபங்க்ஷனாக இது பண்ணியிருக்காங்க. அதனால இது சக்ஸஸ். என்னைக்கும் இது வந்து கண்டினியூவாக தொடர்ந்து நடக்கணும். அதுக்கு எங்களுடைய தடகள சங்கத்தினுடைய தமிழ்நாடு தடகள சங்கத்தினுடைய அமைப்பும் சரி, கோவை மாவட்ட தடகள அமைப்பும் சரி, முழு ஒத்துழைப்பும் தரும் என்பதை தெரிவித்துக் கொள்வோம். 70ல் பார்த்தீங்கன்னா 5 பேர் தான், 4 பேர் தான் ஓடினாங்க, 4 பேருக்கு ப்ரைஸ் கொடுத்துருக்கோம். இது என்ன சார் சொன்ன மாதிரி ஒரு ஃபிட்னஸ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கு முழு முக்கியமான காரணம் சேர்மன் சார், அவருடைய சன்கள் வந்து இதுக்கு எல்லாருமே ஸ்போர்ட்ஸ் நல்லா இது பண்ணிருக்காங்க. நீங்கள் விளையாட்டின் சார்பாக மேலும் மேலும் இவங்க வந்து வளர்ச்சி பெறணும்னு தெரிவித்துக்கொள்வோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்ங்க. ஓடலாம், ஆடலாம், ருசிக்கலாம் அப்படிங்கிறத எங்க இதோட தாரக மந்திரம் இந்த சித்திரை மராத்தானுக்கு. எங்கள் சேர்மன் தங்கவேலு சார் வந்து இது மூணாவது வருஷமாக எங்களுக்காக இந்த ஸ்பான்சர் பண்ணி இந்த மூணாவது ஃபஸ்ட்டுலேருந்தே நாங்கள் ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்கோம். இந்த வருஷம் மோர் தென் 2000 என்ட்ரிக்கு மேலே வந்திருக்கு. எல்லாருமே நல்லா என்ஜாய் பண்ணாங்க. நல்லா இந்த மராத்தானை நல்லா பண்ணி கொடுத்தாங்க. அதே மாதிரி சுமன் சார் வந்து எங்களுக்கு மராத்தானுக்கு நிறையா சப்போர்ட் பண்ணார். கோவை அத்லெட்டிக் அசோசியேஷன்லேருந்து நிறையா சப்போர்ட் பண்ணாங்க. எங்கள் கல்லூரிக்கு சப்போர்ட் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. அதே மாதிரி இந்த மராத்தானில் கலந்துட்டு அத்தனை பேர்த்துக்கு நன்றி. இந்த ஃபிட்னஸ்ங்கிற ஒரு நல்ல வார்த்தைக்காகத்தான் இந்த இதை கண்டக்ட் பண்ணுறோம். ஒரு இன்ஜினியரிங் காலேஜில் இன்ஜினியருக்கு வந்து நல்ல ஃபிட்னஸ் வேணும். ஃபிட்னஸ் நல்லா இருக்கும்போது தான் அவங்க வந்து ஒரு குளோபல் லீடராக வர முடியும். எங்களுடைய தாரக மந்திரம், காலேஜோட தாரக மந்திரமே பார்த்தீங்கன்னா எம்பவரிங் யூத், எம்பவரிங் நேஷன். அதுக்காகத்தான் எங்கள் சேர்மன் தங்கவேலு சார் வந்து இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷனை வருஷ வருஷம் ஆர்கனைஸ் பண்ணுறங்கிறதுக்காக பண்ணிட்டு இருக்கிறோம். அண்ணா யூனிவர்சிட்டியில் இருக்கிற ஜோன் 9ல் நாங்கள் ஓவரால் சாம்பியன். ஸோ எங்களுக்கு வந்து 12 கோச்சுக்கு மேலே இருக்காங்க. ஸ்போர்ட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா நேஷ்னல் பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்டுக்கு எங்கள் சேர்மன் சார் வந்து ஃப்ரீ அட்மிஷன். அந்த அவங்களுக்கு வந்து 4 வருஷமே ஃபீஸ் கிடையாது. நேஷனல் பார்ட்டிசிபேட் பண்ணி வின் பண்ணியிருக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு, அதே மாதிரி ஸ்டேட் லெவலில் வின் பண்ணிக்கிற ஸ்டூடெண்ட்டுக்குமே வந்து அந்த ஃபீஸ் ஃப்ரீ. அந்த மாதிரி ஸ்பான்சர்ஷிப் கொடுக்குறோம். இந்த மாதிரி வருஷம் பார்த்தீங்கன்னா 1 க்ரோருக்கு மேலே ஸ்பான்சர் கொடுக்குறாங்க சார். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டூடெண்ட் அதில் பெனிஃபிட் அடைகிறாங்க. அதே மாதிரி கட் ஆஃப் மார்க்கில் பார்த்தீங்கன்னா 195 எபோவ் கட் ஆஃப் மார்க் இருக்கிறப்போ ஃபுல் ஃப்ரீ, ஹாஸ்டல், காலேஜ் எல்லாமே ஃப்ரீ. அதே மாதிரி 190 எபோவ் கட்டாக இருக்கிறப்ப காலேஜ் ஃபீஸ் ஃப்ரீ பண்ணி கொடுத்து அதுலேயும் நிறைய ஸ்டூடெண்ட் படிக்கிறனால தான் நாங்கள் நல்ல ஆட்டோ டெஸ்கில் பார்த்தீங்கன்னா மோர் தென் 45 லேக்ஸ் பர் ஆனம் சேலரியில் 19 ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மேலே பிளேஸ் ஆயிருக்காங்க. அதே மாதிரி 35 லேக்ஸ் எபோவ் சேலரியில் 17 ஸ்டூடெண்ட்ஸ், ஈவன் மெக்கானிக்கல், சிவில் எல்லா ஸ்டூடெண்ட்டுமே பிளேஸ் ஆயிருக்காங்க. ஸ்போர்ட்ஸ் கோட்டா கண்டிப்பாக வருஷம் வருஷம் கொடுக்குறாங்க. 5%க்கு மேலே ஸ்போர்ட்ஸ் கோட்டா கொடுக்குறோம். அந்த ஸ்போர்ட்ஸ் கோட்டாக்கு தான் நான் சொன்னேன் இல்லைங்களா, நேஷனல் லெவலில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி ப்ரைஸ் வாங்கியிருந்தாலும் சரி, பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாலும் சரி, ஃப்ரீ எஜுகேஷன் கொடுக்குறோம். அதே மாதிரி ஸ்டேட் லெவல் பண்ணுறவங்களுக்கு கொடுக்குறோம். இது எவ்ரி ஆல்மோஸ்ட் பாஸ்ட் 10 இயர்ஸ்க்கு மேலே இதை ஃபாலோ பண்ணிட்டு. அண்ணா யூனிவர்சிட்டியோட மேட்சுங்க. அண்ணா யூனிவர்சிட்டியில் தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கிறதுல ஜோனை கோயம்புத்தூர் வந்து ஜோன் 9ஆக பிரிச்சுக்கிறாங்க. அந்த ஜோன் 9ல் ஓவரால் நாங்கள் இருக்கிறோம். அது இல்லாமல் ஓவரால் அண்ணா யூனிவர்சிட்டியில் எடுத்துட்டீங்கன்னா செகண்ட் பிளேஸில் இருக்கிறோம்.
ஓவரால் தமிழ்நாடு ஃபுல்லாக அண்ணா யூனிவர்சிட்டியில் செகண்ட் பிளேஸில் இருக்கிறோம். இது இல்லாமல் யூனிவர்சிட்டி டீம்னு ஒன்று இருக்குது. அது வந்து வெளி யூனிவர்சிட்டியில் போய் ப்ளே பண்ணுவாங்க. அதில் எங்கள் காலேஜ்லேருந்து 15 ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மேலே யூனிவர்சிட்டியில் இருக்காங்க. வேரியஸ் கேம்ஸில் வந்து யூனிவர்சிட்டி டீமில் இருக்காங்க. ஓவர் அட்டானமஸ் காலேஜ் நாங்கள். ஸோ எல்லாத்துலேயுமே அக்ரிடேஷன் ஆகட்டும், ஸ்போர்ட்ஸ் ஆகட்டும், நல்லா படித்து பிளேஸ்மெண்ட் ஆகட்டும், எல்லாத்துலேயுமே நம்பர் ஒன்னாக இருக்கிற காரணம் எங்கள் சேர்மன் சார் தான். ஏன்னா சார் வந்து அக்ரி யூனிவர்சிட்டியில் ப்ரொஃபஸராக ரிட்டையர்மெண்ட் ஆன பின்னாடி இந்த காலேஜ் ஸ்டார்ட் பண்ணி ஒரு கல்லூரிக்கு என்னென்ன வேணுமோ அடிப்படையான அத்தனை விஷயத்துலையுமே பண்ணி ஒரு எக்ஸலன்ஸாக வந்திருக்கிறோம். அதுக்கு ரொம்ப உங்களோட சப்போர்ட்டும் இருக்கிறதுக்கு ரொம்ப நன்றி. Thank you.